சேதி அரசன் சிசுபாலனின் ஆணவமும் அழிவும். கிருஷ்ணருடைய வளர்ப்பு தந்தை நந்தகோபனின் சகோதரி சுதர்ஷனாவை சேதி நாட்டு மன்னன் மணந்து கொண்டார். அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்த மகிழ்ச்சி மன்னனுக்கு துளியும் இல்லை. காரணம், பிறந்த குழந்தை 4 கைகளுடன் 3 கண்களுடன் அசாதாரணமாக இருந்தது. மன்னனும் அவனுடைய மனைவியும் கலங்கி போகிறார்கள். இப்படி ஒரு குழந்தையை வைத்துக் கொள்வதை விட கொன்று விடுவதே மேல் என்ற முடிவுக்கு வருகின்றனர் சேதி அரசனும் அவருடைய மனைவியும். அப்போது வானத்தில் ஒரு அசரீரி கேட்கிறது, மன்னனே, மனம் கலங்க வேண்டாம். உன் மகன் பெரும் பலசாலியாகவும் மிகுந்த புகழ் பெற்றவனாகவும் விளங்குவான். இவனை வெல்லக்கூடியவனும் கொல்லக்கூடியவனும் ஏற்கனவே பிறந்துவிட்டான். இவன் யார் மடியில் உட்காரும் போது ஒரு கண்ணும் 2 கைகளும் உதிர்ந்து போகின்றதோ அவனே இவனுக்கு யமன் ஆவான் என்றது அந்த அசரீரி. உடனே சேதியரசன் ஒவ்வொரு நாட்டு மன்னனையும் வரவழைத்து அந்த மன்னர்களுடைய மடியில் தன்னுடைய மகனை உட்கார வைத்து பார்த்தார். இப்படியே பல நாட்கள் பல நாட்டு மன்னர்களின் மடியில் உட்கார வைத்து பார்த்தும் சிசுபாலனின் கூடுதலாக இருந்த கண்ணும் கைகளும் மறையவில்லை. இந்நிலையில் சிசுபாலனின் தாய் தன்னுடைய தந்தை உத்திரசேனரை பார்ப்பதற்காக மதுராவிற்கு சென்றாள். அரண்மனைக்குள் தன் அத்தை நுழைந்ததும் கிருஷ்ணன் குழந்தையான சிசுபாலனை தூக்கி தன் மடியில் வைத்துக் கொள்ள சிசுபாலனின் உடலில் இருந்த 3வது கண்ணும் 2 கைகளும் உதிர்ந்து போனது. இதை கண்ட சிசுபாலனின் தாய் மிகவும் வருந்தினாள். ஐயோ, நீதான் என் மகனுக்கு யமனாக போகிறாயா என்று தன் மருமகனான கிருஷ்ணரிடம் அழுதார். கூட பிறந்த சகோதரனின் மகனே தன்னுடைய பிள்ளைக்கு யமனாக மாறுவான் என்ற தன்னுடைய கனவிலும் நினைக்கவில்லை. விஷயம் இப்படி இருக்கும்போது தன்னுடைய சகோதரனின் மகனான கிருஷ்ணனையும் அவளால் வெறுக்க முடியவில்லை. அதனால் தன்னுடைய மகனின் உயிருக்கு ஆபத்து வராமல் பாதுகாக்கும் வழியை யோசித்தார் சிசுபாலனின் தாய். ஆனால் இதை பற்றியெல்லாம் எந்த கவலையுமின்றி மகதத்தின் அரசன் ஜராசந்தனோடு சேர்ந்து யாதவர்களை அழிப்பதிலும் அவர்களுக்கு தொல்லை கொடுப்பதிலும் ஈடுபட்டான் சிசுபாலன். இதனால் அவன் மீது மிகுந்த கோபம் கொண்டனர் கிருஷ்ணரும் பலராமரும். எங்கே தன் சகோதரன் மகன் கோபம் தன் மகனை அழித்து விடுமோ என்ற பயத்தில் அவர்களிடம் வரம் வேண்டி வந்து நின்றார் சிசுபாலனின் தாய். தன்னுடைய மகன் செய்யும் 100 பிழைகளை பொறுத்து கொள்ள வேண்டும். அதன் பிறகும் அவன் தவறு செய்யும் பட்சத்தில் நீ அவனை தண்டிக்கலாம் என்ற வரத்தை கிருஷ்ணரிடமிருந்து கேட்கிறார் சிசுபாலனின் தாய். யாருமே தன்னுடைய வாழ்நாளில் 100 தவறுகள் செய்ய முடியாது என்று நினைத்தார் அந்த பேதை பெண். அதனால் தன்னுடைய மகனின் உயிருக்கு அவ்வளவு சீக்கிரத்தில் ஆபத்து நெருங்காது என்ற முடிவுக்கு வருகிறார்.
தன்னுடைய அத்தையின் விருப்பப்படியே கிருஷ்ணரும் சிசுபாலன் செய்யும் 100 தவறுகளை மன்னிப்பதாக வரமளிக்கிறார். தன்னுடைய உயிருக்கு கிருஷ்ணரால் தான் ஆபத்து என்பதை தெரிந்து கொண்ட சிசுபாலன் ஆரம்பத்திலிருந்து கிருஷ்ணர் மேல் கோபமும் ஆத்திரமும் கொண்டான். கிருஷ்ணரை அடியோடு வெறுக்க ஆரம்பித்தான். அவரை பார்க்கும் போதெல்லாம் திட்டிய வண்ணமே இருந்தான் சிசுபாலன். ஆனால் கிருஷ்ணரோ தன்னுடைய அத்தையின் மகன் என்பதற்காக பொறுமை காத்தார். அவனுக்கு மன்னிப்பு வழங்கிக் கொண்டே இருந்தார். ஆனால் சிசுபாலன் மேலும் மேலும் தவறுகள் புரிந்த வண்ணமே இருந்தான். கிருஷ்ணர் தன்னுடைய உறவினன் என்றும் பார்க்காமல் மரியாதை குறைவாகவே பேசிக் கொண்டிருந்தான். இந்த நிலையில் பாண்டவர்கள் காண்டவ பிரஸ்தம் என்ற இடத்தில் இந்திரபிரஸ்தம் என்ற நகரை உருவாக்கினர். அதற்கு யுதிஷ்டிரரை அரசராக முடிசூட்டப்படும் நிகழ்ச்சி நடந்தது. அந்த காலத்தில் நட்பு நாடுகள் சுற்றி இருக்கும் மன்னர்கள் எல்லோரையும் அழைத்து, நான் பேரரசனாக விரும்புகிறேன், அதற்கு உங்களின் ஒப்புதல் தேவை என்று அனைத்து நாட்டு அரசர்களின் ஆதரவு கேட்கும் பழக்கம் இருந்தது. யுதிஷ்டிரனும் அனைத்து நாட்டு மன்னர்களுக்கும் அழைப்பு விடுத்து ராஜசூய யாகம் நடத்தி பேரரசனாக முடிசூட்டிக் கொள்ளும் பெருவிழாவிற்கு ஏற்பாடு செய்தனர் பாண்டவர்கள். பீஷ்மர், துரோணாச்சாரியார், விதுரர், கிருபாச்சாரியார், துரியோதனன், அங்கதேசத்து அரசன் கர்ணன், சேதி நாட்டு மன்னன் சிசுபாலன் போன்ற பல நாட்டு அரசர்கள் அவையில் நிரம்பி இருந்தார்கள். பல நாட்டு மன்னர்களும் நிரம்பி இருக்கும் அந்த அவையில் யார் முக்கியமானவரோ சிறப்பு வாய்ந்தவரோ அவருக்கு தான் முதலில் மரியாதை செய்ய வேண்டும் என்பது அந்த கால நியதியாக இருந்தது. அதனால் யுதிஷ்டிரர் பீஷ்மரிடம் தன் சந்தேகத்தை கேட்கிறார். அதற்கு பீஷ்மரோ, நான் அஸ்தினாபுரம் அரியணைக்கு கட்டுப்பட்டவன், என்னால் உன்னை வழிநடத்த முடியாது, எனக்கு அந்த தகுதியும் இல்லை. எனவே ஆண்டவனின் அம்சமாக திகழும் கிருஷ்ணருக்கு முதலில் மரியாதை செய்வதுதான் சரியாக இருக்கும் என்று கூறுகிறார். அதன்படி யுதிஷ்டிரர் முதலில் கிருஷ்ணரை அழைத்து முதல் மரியாதையை செய்கிறார். இதனால் கோபம் கொண்ட சிசுபாலன், கிருஷ்ணன் எந்த நாட்டுக்கும் அரசன் கிடையாது, அவனுக்கு எப்படி நீங்கள் மரியாதை செய்யலாம் என்று கோபம் கொள்கிறான். சிசுபாலனை அமைதியாக இருக்கும்படி யுதிஷ்டிரர் பல முறை கேட்டுக்கொண்டார். ஆனாலும் அவனோ அமைதியடையாமல் கேள்விகளை அடுக்கிக் கொண்டே இருந்தான். எந்த வகையில் கிருஷ்ணனுக்கு முதல் மரியாதை செய்கிறாய்? வயதினில் மூத்தவன் எனில் அவனை விட மூத்தவர்கள் பலர் இந்த அவையில் இருக்கிறார்களே. ஆச்சாரியார், குரு சிரேஷ்டர் ஆகியோருக்கு முதல் மரியாதை செய்வதுதான் தர்மம் என்றால் கிருஷ்ணனை விட உயர்ந்த ஆச்சாரியாரான துரோணர் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது எப்படி இந்த கிருஷ்ணனுக்கு முதல் மரியாதை செய்கிறாய்? யாகம் நடத்தும் வியாசர் இருக்கிறார், உங்கள் பிதாமகர் பீஷ்மர் இருக்கிறார். அவர்களையெல்லாம் விட்டு இந்த இடையன் கிருஷ்ணனுக்கு ஏன் மரியாதை செய்தாய்?
வீரனுக்கு முதல் மரியாதை எனில் கிருஷ்ணன் எந்த போரிலும் இதுவரை ஈடுபடவில்லையே, அதனால் அவன் வீரனும் இல்லை. இந்த சபையில் வீரர்களுக்கு குறைவா என்ன? அஸ்வத்தாமன், கர்ணன், கிருபர் என்னும் பலர் இருக்கும்போது ஏன் இந்த கிருஷ்ணனுக்கு நீ முதல் மரியாதை செய்தாய்? கிருஷ்ணனுடைய ஆதரவு உனக்கு தேவை என்றால் எங்களை எதற்காக அழைத்தாய்? அந்த கபடனை, சூழ்ச்சிக்காரனை மட்டும் தனியாக அழைத்து மரியாதை செய்ய வேண்டியதுதானே? தர்மம் தவறாதவன் என்ற பெயரை நீ கெடுத்து கொண்டாய் என்று யுதிஷ்டிரனை திட்டி தீர்க்கிறான் சிசுபாலன். பிறகு கிருஷ்ணர் பக்கம் திரும்பி, உன் தயவு பாண்டவர்களுக்கு தேவை என கருதி அவர்கள் உனக்கு முதல் மரியாதை செய்தால் உனக்கு எங்கே புத்தி போகிறது? நீ பெற்ற இந்த மரியாதை யாகத்திலிருந்து சிந்தும் நெய்யை நாய் நக்கியது போல இருக்கிறது. உனக்கு மரியாதை செய்யச் சொன்ன பீஷ்மர், அதை செய்த தர்மன், பெற்றுக்கொண்ட நீ மூவரும் அயோக்கியர்கள் என்று அவையோருக்கு தெரிந்துவிட்டது என்று கத்திக் கொண்டிருந்தான் சிசுபாலன். அப்போது யுதிஷ்டிரர் அவனை சமாதானப்படுத்தி, பல நாட்டு மன்னர்கள் ஏற்ற முடிவை நீ மட்டும் ஏற்க மறுப்பது ஏன் என்று கேட்கிறார். தன் இடம் விட்டு எழுந்த பீஷ்மர், சிசுபாலா, இந்த அவையில் இருக்கும் அரசர்களில் கிருஷ்ணரால் ஜெயிக்கப்படாதவர்கள் எவரும் இல்லை. பயத்தினாலோ ஆதரவு வேண்டியோ கிருஷ்ணருக்கு முதல் மரியாதை செய்யவில்லை. வானம், பூமி, நீர், காற்று, ஆகாயம் அனைத்துமே கிருஷ்ணனை ஆதாரமாக கொண்டிருக்கிறது. தர்மத்தின் வடிவாய் மானிட வடிவெடுத்து வந்திருக்கும் கிருஷ்ணருக்கு முதல் மரியாதை செய்வதுதான் சரி. இதை தவறு என்று கருதினால் உம்முடைய முடிவு என்னவோ, என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொள்ளலாம் என்று முடிக்கிறார் பீஷ்மர். அதற்கு சிசுபாலன் பீஷ்மரை பார்த்து, கிழவனாக இருந்தும் நீ குலத்தை கெடுப்பதில் முதல்வனாக இருக்கிறாய். உன்னை தலைவனாக பெற்ற கௌரவர்கள் கண்ணிருந்தும் குருடர்களாக கிடக்கிறார்கள். நீ ஒரு வேசி மகன். ஒவ்வொரு போவோர் வருவோர் அனைவரும் நீராடும் பொதுமகள் கங்கையின் மகன் நீ என்று பீஷ்மரை திட்டினான். அது மட்டுமின்றி பீஷ்மரை பார்த்து, நீ ஒரு ஆண்மை அற்றவன் தானே என்று கேட்டான். அதுவரை சிசுபாலனோடு நட்பு பாராட்டி கொண்டிருந்த துரியோதனன் இதை கேட்டு கடும் கோபமடைந்தான். நாவை அடக்கு சிசுபாலா, உன்னுடைய எதிரி கிருஷ்ணன் என்றால் அவனை பழித்து பேசு. எங்கள் பிதாமகரை அவமதிக்கும் உரிமை உனக்கில்லை. மாதவன் உனது 100 குற்றங்களை மன்னிப்பேன் என்று கூறியிருக்கிறார். ஆனால் நீ இப்போது பிதாமகரை அவமதிக்கும் தவறை செய்தால் நான் ஒரு பிழையை கூட பொறுக்க மாட்டேன். என் கதையால் உன் உயிரை பறிப்பேன். இனி ஒரு வார்த்தை தவறாக பேசினால் உன் பிராணன் பறிபோகும் என்பதை நினைவில் கொள் என்று மிரட்டினான். இதை கேட்ட சிசுபாலன், நீ வாயை மூடு துரியோதனா என்று சொல்லிவிட்டு பிறகு கோழையே, என்னுடன் துவந்த யுத்தம் புரியவா என்று கிருஷ்ணரை அறைகோவல் விடுத்து அழைக்கிறான். அமைதியாக இருந்த கிருஷ்ணரை பார்த்து, ஒரு திருமணமான பெண்ணை சகி என்று அழைக்கிறாயே, சகி என்று அழைத்து அவளோடு நீ சுகித்திருப்பாயோ என்று கேட்க கிருஷ்ணரின் கண்கள் கலனில் வீசத் தொடங்கியது. கிருஷ்ணரோ அவன் பிழைகள் 100 தொட்டுவிட்டதை உணர்ந்தார். மேலும் ஒரு பெண்ணை தவறாக பேசும் அவன் மேல் கடும் கோபம் கொண்டார். தன்னுடைய சுதர்சன சக்கரத்தால் அவனுடைய தலையை கொய்தார். தலை துண்டாகி உடல் துடிதுடித்து அந்த அரசவையில் அடியற்ற மரமாய் விழுந்தான் சிசுபாலன். சிசுபாலன் கிருஷ்ணனுடைய ஒரு சக்தி என்பதால் அவன் இறப்புக்கு பிறகு அவனுடைய ஒளி கிருஷ்ணரிடமே வந்து சேர்ந்தது. அதன் பிறகு அவனுக்கான ஈமச்சடங்குகள் நடந்து முடிந்த பிறகு ராஜசூயா யாகம் இனிதே நடைபெற்றது. இதுதான் ஆணவத்தால் அழிந்த சிசுபாலனின் வரலாறும் இந்திரபிரஸ்தத்தில் நடந்த நிகழ்வுகளும்.